மாநகராட்சி வாயிலில் EVR சாலை பிளாட்ஃபார்ம் அருகே தூய்மை பணியாளர்கள் ஆகிய நீங்கள் திரு பாரதி தலைவர் உழைப்போர் உரிமை இயக்கம் மற்றும் அவர்களுடைய நிர்வாகிகள் சார்பாக கடந்த 13 நாட்களாக இன்றைய தினம் 13வது நாள் இங்கே குழுமியிருக்கீங்க. உங்கள் சார்பாக இந்த போராட்டத்திற்கு சட்ட ரீதியாக இது அணுகி இந்த போராட்டத்திற்கான இடத்தை தேர்வு செய்து இதற்கான வழிவகை செய்யறதுக்கு திரு பாரதி, திரு ஜோதி, திரு பிரசாத், திரு தமிழ்ச்செல்வன், திரு சுரேஷ் ஆகியோர்களுக்கு காவல்துறை சார்பாக ஏற்கனவே நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் உங்களது தலைவர் திரு பாரதி அவர்கள் சார்பாக நீதிமன்றத்திலும் இது தொடர்பாக வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இன்று இந்த வழக்கு Chennai உயர்நீதிமன்றத்தில் மாண்புமிகு தலைமை நீதியரசர் முன்பாக விசாரணைக்கு வந்தபோது இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ள நீங்கள் அனுமதிக்கப்படாத இடத்தில் போராட்டம் நடத்த அனுமதிக்க முடியாது என்று கூறி நீதிமன்றம் தெரிவித்து தாங்கள் அனைவரும் கலைந்து சென்று சட்ட ரீதியாக காவல்துறையை அணுகி அனுமதிக்கப்பட்ட இடத்தில் போராட்டத்திற்கான இடத்தை தேர்வு செய்து அவ்வாறான உங்களது போராட்டத்தை நடத்தி கொள்ளிட வழிவகை செய்யுமாறு அறிவுறுத்தி உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவை நீங்கள் அனைவரும் தெரிந்து கொண்டு நீங்கள் கூடியிருக்கும் இந்த இடத்தில் அனுமதிக்கப்பட்ட இடம் இல்லை என்பதை தெரிந்து கொண்டு உடனடியாக இந்த இடத்திலிருந்து நீங்கள் கலைந்து செல்ல காவல்துறை சார்பாக அறிவுறுத்தப்படுகிறீர்கள். மேலும் நீங்கள் அவ்வாறு செய்யாத பட்சத்தில் இன்று Chennai கனமுறை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள உத்தரவிற்கு எதிராக நீங்கள் செயல்படுவதாக கருதி நீதிமன்ற அவமதிப்பிற்கு உள்ளாவீர்கள் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த காவல்துறை சார்பாக இந்த அறிவிப்பை நான் தெரிவிக்கிறேன். நன்றி.
எங்க தலைவர் வந்தாதான் கழிவு. தலைவர் வரல இன்னும்.
Makkamishi YouTube channel. Makkamishi Makkamishi. நீங்கள் இப்படி வந்துடுங்க. ஆ சொல்லுங்க.
இந்த நம்பருக்கு கொஞ்சம் அனுப்பிச்சு வைங்களா?
கொடுங்க.
நம்பர் கொஞ்சம் அனுப்பிச்சு.
திரும்ப பேசுறீங்களா? இருங்க இருங்க. லோகேஷ் அங்கே இருக்கானே அவன் அங்கே இருக்கானே.
கொஞ்சம் அப்படியே உள்ள போயிடுங்க, அப்படியே உள்ள போயிடுங்க. ரோட்ல நிற்காதீங்க, அப்படியே போய் உள்ள போயிடுங்க சார்.
என்ன கொஞ்சம் தள்ளுங்க ப்ரோ, கொஞ்சம் தள்ளுங்க.
கொஞ்சம் உள்ள போயிடுங்க.
எச்சரிக்கை, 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 தமிழக அரசே எச்சரிக்கை, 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 தூண்டாதே, தூண்டாதே, அமைதியாக, அமைதியாக, போராடுகிற, போராடுகிற தொழிற்சங்கங்களை, தொழிற்சங்கங்களை அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே, அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், கைதுக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம், கைதுக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம். நிரப்புவோம், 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 நிரப்புவோம். சிறைகளை நிரப்புவோம், சிறைகளை நிரப்புவோம். தமிழகத்தின், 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 தமிழகத்தின் அத்துணை, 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 அத்துணை சிறைகளையும் நிரப்புவோம், சிறைகளை நிரப்புவோம். போராட்டம், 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 போராட்டம். உழைக்கும் மக்கள் போராட்டம், உழைக்கும் மக்கள் போராட்டம். உரிமை கேட்டு போராட்டம், உரிமை கேட்டு போராட்டம். நீதி கேட்டு போராட்டம், நீதி கேட்டு போராட்டம். நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா? இதுதானா, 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 இதுதானா? சமூக நீதி ஆட்சியா, சமூக நீதி ஆட்சியா, சமூக நீதி ஆட்சியா, சமூக நீதி ஆட்சியா? வீதியில, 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 சாலையில, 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 சாலையில நீதி கேட்டு போராட்டம், நீதி கேட்டு போராட்டம். செவிடா, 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 செவிடா. முதல்வரே, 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 உனக்கு என்ன செவிடா, உனக்கு என்ன செவிடா? செவிடா, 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 செவிடா. தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே, செவிடா, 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 செவிடா. கேட்கலையா, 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 கேட்கலையா? உழைக்கும் மக்கள் குரல் உனக்கு, உழைக்கும் மக்கள் குரல் உனக்கு. கேட்கலையா, கேட்கலையா, கேட்டுச்சா, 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 கேட்டுச்சா? ராம்ஜி, ராம்ஜி, ஒப்பந்தம், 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 ஒப்பந்தம். காதுல தான் கேட்டுச்சா, காதுல தான் கேட்டுச்சா? கரெக்ஷனா, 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 கரெக்ஷனா. ஸ்டாலினே, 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 ஸ்டாலினே. பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா. சிறப்பு தீர்மானம், தீர்மானம். சட்டமன்றம், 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 கூட்டத்தொடர், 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 கூட்டத்தொடர். உடனடியாக, உடனடியாக, உடனடியாக. அறிவிப்பு செய், அறிவிப்பு செய். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். அண்ணன் ராம்சாகி, தம்பி நாங்கள் உறங்க மாட்டோம். விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம். விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம். எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை செய்கிறோம், எச்சரிக்கை செய்கிறோம். அண்ணே, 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 அண்ணே. சேகர் பாபு அண்ணே, சேகர் பாபு அண்ணே, சேகர் பாபு அண்ணே, சேகர் பாபு அண்ணே. சொல்லுங்க, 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 சொல்லுங்க. அண்ணிக்கிட்ட சொல்லுங்க, அண்ணிக்கிட்ட சொல்லுங்க. அண்ணே, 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 அண்ணே. அண்ணிக்கிட்ட சொல்லுங்க, அண்ணிக்கிட்ட சொல்லுங்க. சொல்லுங்க, அண்ணிக்கிட்ட சொல்லுங்க, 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 சொல்லுங்க.
சொல்லுப்பா.
சட்டம் போட சொல்லுங்க, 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 சொல்லுங்க.
அண்ணே அண்ணே சேகர் பாபு அண்ணே, சின்னவர்கிட்ட சொல்லுங்க, விளையாட்டா இருப்பாரு, விளையாட்டா இருப்பாரு. சொல்லுங்க சொல்லுங்க, அப்பா கிட்ட சொல்ல சொல்லி சட்டம் போட சொல்லுங்க. அண்ணே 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 சேகர் பாபு அண்ணே, அக்கா கிட்ட சொல்லுங்க. மேயர் அக்காவா, பிரியாவுக்கு பிரியாவுக்கு அறிவுரையா சொல்லுங்க. போங்கண்ணு போங்கண்ணு, கோயிலுக்கு போங்கண்ணு, திருச்செந்தூர் திருச்செந்தூர், திருவிழாவ திருவிழாவ, காணிக்கையை என்னத்தான் தங்கத்தை கொண்டு வர போங்கண்ணே போங்கண்ணே. நகராட்சியில என்ன வேலை? மாநகராட்சியில் என்ன வேலை? இங்க வேலை இல்லைங்க, இங்க வேலை இல்லைங்க. அர்ச்சகரை பாருங்க, கமிஷனை வாங்குங்க, தங்கத்தை எல்லாம் தங்கத்தை எல்லாம் கஜானாவுக்கு சேருங்க, கஜானாவுல சேருங்க. அண்ணே அண்ணே, நீங்க அமைச்சர், பழைய ரவுடி இல்ல. அண்ணே அண்ணே சேகர் பாபு அண்ணே, இப்ப நீங்க அமைச்சர், ரவுடி இல்ல, ரவுடி இல்ல. மறந்து போச்சா, மறந்து போச்சா? பேச தெரியாதா? ஓட்டு போட்ட மக்கள் கிட்ட, ஓட்டு போட்ட மக்கள் கிட்ட ரவுடி மாதிரி பேசுற, ரவுடி மாதிரி பேசுற, நீங்க தானே அமைச்சரு. தெரியாதா தெரியாதா? அப்பா சொல்லலையா? அப்பா சொல்லலையா? அப்பாவே அப்பாவே, அன்பான அப்பாவே, ஸ்டாலின் அப்பாவே. கேட்கலையா கேட்கலையா? ஏழை ஜனம் கத்துறோம், ரோட்டுல கத்துறோம், மழையிலையும் கத்துறோம், வெயிலையும் கத்தணும், பனியிலையும் கத்துறோம். கேட்கலையா கேட்கலையா? அப்பாவே அப்பாவே, ஸ்டாலின் அப்பாவே, நியாயம் தானா நியாயம் தானா? சந்தேகம் சந்தேகம், நீங்களா அப்பா, நீங்களா அப்பா, செய்யறதெல்லாம் தப்பா. அப்பாவே அப்பாவே, ஸ்டாலின் அப்பாவே. கேட்கலையா கேட்கலையா? உழைக்க மக்கள் நாங்க தான், ஓட்டு போட்டது நாங்க தான். உழைக்க மக்கள் நாங்க தான், ஓட்டு போட்டது நாங்க தான். உரிமை கேட்டு உரிமை கேட்டு 13 நாள் போராட்டம். எங்க போன எங்க போன? உழைக்க மக்கள் ரோட்டில, உனக்கு என்ன வீட்டுல? உழைக்க மக்கள் ரோட்டில, நீ என்ன கோட்டையில? நியாயம் வேண்டும், நியாயம்.
வேண்டும், நியாயம் வேண்டும், நீதி வேண்டும். முதல்வரே, முதல்வரே, மாண்புமிகு முதல்வரே, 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 தமிழக முதல்வரே, பதில் சொல், பதில் சொல். தலைநகர் சென்னையில, தலைநகர் சென்னையில 13 நாள் போராட்டம், 13 நாள் போராட்டம், உழைக்கும் மக்கள் போராட்டம். எங்க போன, எங்க போன, எங்க போன, எங்க போன? சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று, மக்களுக்காக, மக்களுக்காக, நீங்க தான்
மக்காமிஷி லைவ் போடவா?
மக்களுக்காக, மக்களுக்காக,
நான் ஒன் பிளஸ் எடுத்துட்டு வந்துடுறேன் போடா.
நீங்க தான் வேலையால். எதுமா இல்ல, எதுமா இல்ல, நீங்க ஒண்ணும் எதுமா இல்ல. அடிப்படையாத, அடிப்படையாத, கார்பரேட்டுக்கு அடிப்படையாத. கைவிட்டு வாங்காத, கைவிட்டு வாங்காத, காந்தி கிட்ட கைவிட்டு வாங்காத. விலை போகாத, விலை போகாத. தமிழக அரசு, தமிழக அரசு, விலை போகாத, விலை போகாத. விட்டு விடாத, விட்டு விடாத. உழைக்கும் மக்களை, உழைக்கும் மக்களை விட்டு விடாத, விட்டு விடாத, விட்டு விடாத, விட்டு விடாத. ஏழை தொழிலாளிகளை, ஏழை தொழிலாளிகளை.